எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இல்லை. ஏன் நல்லா இல்லைன்னா, மாதத்துக்கு ஒரு தடவை 40 ரூபா கொடுத்து டை அடித்தாலும் 10 நாளில் போயிடுது. ப்ளஸ் வந்து முடி நிறைய கொட்டுது. அதனால எங்கள் அம்மா வந்து நான் சின்ன பிள்ளை இருக்கும்போது ஹேர் டை ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மெத்தடில் நானும் ரெடி பண்ண போகிறேன், சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஹேர் டை அடிக்கிற பழக்கம் இருக்கா? நான் வந்து 40 ரூபா கொடுத்து அந்த பர்கண்டி கலர் வாங்கிட்டு வருவேன். அதனால் இன்னாவது இங்கே உள்ள முடி ஃபுல்லாக கொட்டுது, 10 நாள் இப்படி ஆயிடுது. அதனால் நானே இன்றைக்கி சுத்தமான முறையில் நம்ம கருவேப்பிலை இன்னும் மற்ற 3-4 பொருள் போட்டு நயமான ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். வாங்க ரெடி பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு சுத்தமான ஒரிஜினல் இரும்பு கடாய் வேணுமா? என்கிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னு இரும்பு தவா எடுத்திருக்கேன் சப்பாத்தி பண்ணுறது. இது பாருங்கள், கருஜீரகம். இது வந்து மருத்துவ குணம். இது நார்மல் ஜீரகம் கூட கருஜீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வெந்தயம், நம்ம சாப்பாடுலாம் மிக்ஸ் பண்ணும்போது அந்த வெந்தயம் எடுத்திருக்கேன். ரெண்டுமே சேம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஒரு ஸ்பூன் வந்து நம்ம டீ தூள், எந்த டீ தூள் தானே நடக்கும், நம்ம டீ போடுவோம் பார்த்தீங்களா, சாயா அந்த தூள் எடுத்திருக்கேன். இதை மூணுமே நல்லா வந்து கருக கூடாதுன்னா நல்லா வந்து கலர் சேஞ்ச் பண்ணணும். நல்லா பிளாக் கலரில் ஆகணும். நான் சேர்த்துருக்க பொருள் வந்து எதுவுமே வந்து சைடு எஃபெக்ட் வராது. முடி கொட்டும் பயம் இல்லை, கண்ணுக்கு பாதிப்பு பயம் இல்லை. இது பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா பிளாக் கலர் ஆகணும். நான் போடுற ஹேர் டை வந்து முடியும் கொட்ட ஆரம்பிச்சிட்டு கண்ணு பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிட்டு, அதனால தான் இந்த மெத்தடுக்கு இறங்கிட்டேன். எங்கள் அம்மா வந்து இப்படி தான் சேஞ்ச் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நான் 40 ரூபா கொடுத்து நான் கலர் வாங்கி போட்டாலுமே முடி கொட்டுது, 10-15 நாளாக கலர் சேஞ்ச் ஆயிடுது. என் முடி பெருசு பார்த்தீங்களா, 40 40 80 ரூபா வாங்க வேண்டியது இருக்குது. இதில் 10-20 ரூபாயில் வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகுது. கருஜீரகம் வந்து கண்ணுக்கு ரொம்ப நல்லது. வெந்தயம் வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. டீ தூள் வந்து நல்லா ஒரு கலர் தரும். அதே மாதிரி கருவேப்பிலை பற்றி உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். இதை நம்ம மொத்தமாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம ஸ்டோர் பண்ணியும் வைக்கலாம். இதில் என்ன ஆகுது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பைசாவும் சேஃப் ஆகுது, நம்ம உடம்புக்கும் எதுவும் சைடு எஃபெக்ட் இல்லை. அதனால தான் இப்படி ரெடி பண்ணுறேன். இப்போ பாருங்கள், அந்த வெந்தயம், கருஜீரகம், கருவேப்பிலை, ஒன்று டீத்தூள் எல்லாமே நல்ல ஒரு மணமாக இருக்குது.
இது பாருங்கள், இப்போ நல்லா சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஜாரில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறிட்டு இந்த கருஜீரகத்தில் பாருங்கள், இப்படி எடுக்கும் போது கையில் வந்து ஒரு மாதிரி ஆயில் ஃபார்ம் ஆகுது. இப்படி ஆகுது பாருங்கள், தெரியுதுங்களா? இப்படி ஒட்டுது. இப்போ பாருங்கள், இதை மாதிரி தான் பொடிச்சு எடுத்திருக்கேன். தெரியுதுங்களா? கையில் வந்து இப்படி ஒட்டுது. இதில் இப்போ நம்ம ஒரு மெயின் பொருள் சேர்க்க போகிறோம். சிலவங்க வந்து இதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் எனக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து நான் தலையில் தேங்காய் எண்ணெய் தடவுனா எனக்கு உடனே வந்து ஜுரம் வந்துடும், தலைவலி வந்துடும், காதுக்கு பின்னாடிலாம் குண்டு குண்டாக வீங்கிரும். அதனால் நான் பல வருஷம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதுக்காக இப்போ நான் அலோவேரா எடுத்திருக்கேன். இந்த அலோவேரா வந்து நான் 1 மணி நேரத்துக்கு நான் கட் பண்ணி இப்படி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். அது உள்ளேருந்து இப்படி எல்லோ எல்லோவாக என்னமோ அப்படி ஒரு தேன் மாதிரி ஒரு இப்படி ஒழுகு பார்த்தீங்களா? இது மாதிரி நிறைய போயிட்டு இது இருந்தாலும் நமக்கு இச்சிங் வரும். அதனால தான் இது வேண்டாம், தவிர்த்துடணும். சரிங்களா? நீங்களும் வீட்டில் யூஸ் பண்ணாலும், முகத்துக்கு ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணாலும், சாப்பிட்றதுக்கு எடுத்தாலுமே சிலவங்க உள்ளுக்குள்ள சாப்பிடுவாங்க, அதுவும் நல்லது. முடியல அப்ளை பண்ணாலும் அந்த எல்லோ எல்லோ அந்த வள வள தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாம் நம்ம எடுத்து தூர போட்டுருவோம், இல்லைன்னா அரிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு அலோவேரா யூஸ் பண்ணுறோன்னா 2 பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து முடி நல்லா சாஃப்டாகும், இன்னொன்று முடி நல்லா வந்து ஷைனிங் ஆகும். சரிங்களா? அதனால தான் நான் அலோவேரா எடுத்திருக்கேன். ஆனால் நிறைய பேர் தேங்காய் எண்ணெய், எங்கள் அம்மா வந்து தேங்காய் எண்ணெய் தான் போடுவாங்க. ஆனால் எங்கள் அம்மா வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ப்பாங்க. எனக்கு எண்ணெய் தேய்ச்சாலே வந்து என்னோடய ப்ராப்ளம் இதுதான். சரிங்களா? இது நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஜாரில் அந்த நம்ம வறுத்து பொடிச்சோம் பார்த்தீங்களா, அதில் அப்ளை பண்ணி போட்டுட்டேன். இப்போ இந்த அலோவேரா போட்டு அரைச்ச உடனே கடையில் வாங்குகிற நம்ம என்ன சொல்லுவோம், ஹேர் டை தோற்றுரும். இருங்க, எப்படி இருக்குது பாருங்கள். நான் கொஞ்சம் கையில் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். தெரியுதுங்களா? இப்படி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், நான் போய் கையை நான் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தேன். இருந்தாலுமே அந்த கலர் வந்து ஒட்டிக்கிட்டு இப்படி டச் பண்ணதுக்கே இங்கே பார்த்தீங்களா? இப்போ நம்ம வாங்க நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இப்போ ஒரு சந்தேகமாக இருக்குது. என் கையில் இப்போ 2 தடவை நான் வந்து சோப் போடாமல் சும்மா வாஷ் பண்ணேன், இந்த கலர் இப்படி பிடிச்சிருக்கு. என் தலையில் வந்து நான் போன தடவை வந்து பர்கண்டி கலர் அடித்தேன். அது வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலராக இருக்குது. அதில் இது அப்ளை ஆகுமா, கோட்டிங் ஆகுமா தெரியல. எங்கள் அம்மா வந்து இப்படி ஒரு கலர் எதுவும் அடிக்க மாட்டாங்க, இந்த மாதிரி பொருள் தான் ரெடி பண்ணி வைப்பாங்க. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதுக்கு மேலே பிடிக்குதா பிடிக்கல அப்படின்னு நான் வந்து இதை அப்ளை பண்ணுறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணியும் காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு ப்ரஷ் எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கே நம்ம அப்படி அடித்து பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு வந்து பிளாக் கலர் அவ்வளோ பிடிக்காது, பர்கண்டி தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் பர்கண்டிக்கு வந்து அதில் வந்து நம்ம பீட்ரூட் போடணும். இப்போது அது பீட்ரூட்டு இப்போ அரைச்சி போட்டு அது ரொம்ப டைம் ஆயிரும். இது எங்கள் அம்மா அப்படி செய்வாங்க, அது எனக்கு ஞாபகம் வந்தது. சரி, உங்கள்கிட்டையும் நம்ம செஞ்சு காட்டலாம், செய்ய வந்துட்டேன். இது எந்த அளவுக்கு நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கா பார்க்கலாம். இப்போ நான் பின்னாடியெல்லாம் அடிக்கல, முன்ன மட்டும்தான் அடிக்கிறேன். அப்படி அடித்து இப்படி ரொம்ப ஒரு கொண்டையை போட்டுக்கலாம். சரிங்களா?
இப்போ பாருங்கள், என் முன்னாடி வந்து நான் அடித்த இடம் இவ்வளோ இடம் பிளாக் ஆகிட்டு, நான் பின்னாடிலாம் அடிக்கலை. இது பர்கண்டி கலர், இதில் அடிக்கலை. நான் அது எதுக்கு காட்ட வச்சுருக்கேன்னா, இதுக்கும் இதுக்கும் நான் குளிச்ச பின்னா உங்களுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்கே நான் அடிக்கலை, இங்கே அடிச்சிருக்கேன். ஒரு 15 நிமிஷம் தலையை இப்படி விட்டுட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு பார்க்குறேன். அரை மணி நேரம் தலையில் வச்சுருந்தேன். வச்சுட்டு நல்லா வந்து நான் ஷாம்போ சோப் எதுவுமே தலையில் அப்ளை பண்ணலை. அப்படியே வந்து தண்ணி ஊற்றி நான் வந்து வாஷ் பண்ணேன். இப்போ என் கலர் அடித்து முடிக்க பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, மேலே அடிக்கிறது எந்த கலராக இருந்தது, ஒன்று கீழே நான் அடிக்கல, அது எந்த கலராக பார்க்கலாம் வாங்க. குளிருது. இப்போ பாருங்கள், இப்போ நான் மேலே அடித்தது வந்து இதில் நான் எதுவுமே தண்ணி மட்டும்தான் ஊற்றுனேன்னா ஷாம்போ கிம்போ எதுவும் போடலை. அது வந்து இவ்வளோ இடம் கருப்பாக இருக்குது. ஒன்று இதில் வந்து நான் எதுவுமே கலர் அடிக்கலை. அப்போ இதுக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, தெரியுதுங்களா? இது வந்து பர்கண்டி கலராக இருக்குது, இது இதாக இருக்குது. சரிங்களா? நல்லா தண்ணி சொட்டுது, அதான் பழபடி டவலை போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து வெளியில் பொருளை வாங்கி கண்ணை கெடுத்து பணத்தை வேஸ்ட்டாக்கி முடியும் அநியாயத்தை கொட்டுது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கைக்கு வந்து 5-6 தடவை சோப் போட்டப்பறம் தான் போயிருக்கு. இப்போ 2-3 நாள் இது எத்தனை நாளைக்கு நிற்கிதுன்னு கண்டிப்பாக நான் அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ தரேன், ரிப்ளே தரேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சும்மா கடையில் வாங்கி வாங்கி நம்ம பணத்தை போட்டு செலவு பண்ணி யூஸ் பண்ணோம். நமக்கு தெரிஞ்சதை ஒன்று ஒன்றா புது புதுசாக நம்ம கண்டுபிடிக்கலாம், புது புதுசாக செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். உங்கள் ஆதரவு வந்து என்றைக்கு எனக்கு வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, love you. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye, love you.